பன்னெண்டு மணி அளவில் கண்டியில் நடந்தது என்ன? தித்திக் நிமிடங்கள்.
போலீஸ் அண்ணா வார எங்கள ஒரு பிள்ளையும் இல்லை தானே, நாங்கள் போவோம் தண்டவாள. போலீஸ் அண்ணா தண்டவாள போகட்டும். பழையாத்து கட்டுற மாதிரி இருக்குது என்ன?
பிரிசன் சொன்னா ஜெயில் இல்ல.
ஓ பிரசன்னா இதுக்குள்ள பிரசன் தானே இப்படி இருக்குடா. அந்த போகம்பர ஜெயில் அது அதான் அந்த இடம் போகம்.
ஓ, அப்ப அந்த கொழும்புல இரவு நேர வாழ்க்கை வித்தியாசம் சொல்லுங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா இங்க?
அங்க மாதிரி இங்க பெருசா இல்லையடா. Kandy கொஞ்சம் கலாச்சார இடம் தானே, அப்ப அது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ ம் போட்டும் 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 போடுங்க போட்டும் போட்டும் போட்டும்.
எல்லாம் பிரச்சனை எல்லாம் போகணும் எங்க போறீங்க?
எப்படி வலிக்கணும்டா? கேஸ் அடுப்பை வாங்கி பின்னுக்கு வச்சுட்டு உடுப்பை வாங்கிட்டு ரெண்டு கம்பியை மேலே கட்டி போட்டு உடுப்பை காய போட்டுட்டு வலிக்கிடுவோம்.
நான் நான் நினைச்சேன் சேட்டெல்லாம் அயன் நான் நினைச்சேன் சேட்டெல்லாம் அயன் பண்ணி வலிக்கிறோம்.
அட அட ஆ வந்துட்டு வந்துட்டு இந்த பள்ளம் ரோட்டோ காணையில பள்ளத்தை பாருங்க.
ரோட்டே காண.
சோட்டி சோட்டிஸ். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக் கொள்றேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் இப்ப நின்று கொண்டிருக்கிற இடம் Kandy. என்ன Kandy?
Kandy டவுன்,
கண்டியில போனே சொன்னா எங்க நின்று கொண்டிருக்கிறோம்?
Kandy டவுனுக்குள்ள
டவுனுக்குள்ள நின்று கொண்டிருக்கிறோம். சும்மா டவுனை சுத்தி பார்க்கணும்னு தான் வந்து நாங்கள் என்ன சொன்னா வந்த வேலை இன்றைக்கு முடியல, நாளைக்கு தான் புறப்படுவோம்.
நாளைக்கா போறீங்க?
நாளைக்கு விட்டு வழிக்கிடுறோம், நாளைக்கு தான் புறப்படுறோம்.
ஓகே ஓகே.
அப்ப இன்றைக்கு சும்மா Kandy டவுனை சுத்தி பார்ப்போம்னு சொல்லி நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு ஐந்தரை இருக்கும். இப்பயே நம்மள இருட்ட துவங்கிட்டது.
ஆ
ஓகே, யாராவது இந்த சேனல் புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்களுக்கும் மிகவும் அந்த கண்டிய காரணம் என்ன இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கு போயா டைம்ல கூடுதலா எல்லா கடைகளுமே பூட்டி இருக்கும். அப்படி பூட்டி இருந்திருக்கும், அப்படி பூட்டி இருந்தும் திறந்திருக்க கடையில காட்டுவோம் என்ன.
ஆ இந்த சோயா தானே என்ன ஒரு சில ஒரு சில கடை திறந்துருக்கு. ஓகே.
ம் ஓகே, வாங்க அப்படி போவோம். இதுல பாருங்க, இந்த ஓடைக்கால தான் போய் கொண்டிருக்கோம். இந்த இடத்துக்கு என்ன பேருன்னு தெரியல. சோய் சோயாசாலேனோ சோயாசாலேனோ இது ஒரு பேர் சொல்லினா.
சோய்சாமா சோய்சாமா
ஆ இதுல ஹோல்சேல் இலக்கம் இருக்கா, ரெண்டு இலக்கம் இருக்குமா சாமான்? இந்த பாருங்க கடைகள் எல்லாம் பாருங்க, கூடுதலான கடைகள் எல்லாமே பூட்டி தான் இருக்கு இரவு நேரத்துல. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு காலம் இந்த பக்கம் நான் வந்தே இல்லை, ஒரு ஓடைக்குள்ள கடைகள் இருக்கிற மாதிரியே இருக்குது. என்ன லேன் என்னது?
சோய்சாமா
ஆ சோட்டிஸ் சோட்டிஸ் நல்லா இருக்கா? ஆனா இதுல பாத்துருப்பீங்க, ஒரு குட்டி லைனுக்குள்ளேயே ஏகப்பட்ட கடைகள் இருக்கு. என்ன ஓ ஆனா புதுசா இருக்கு என்ன?
சின்ன சின்ன இடம் இருக்கு. என்னடா ஆமா, கணக்கு கிடையாது இருக்கு.
எனக்கு எல்லாம் உண்மைக்குமே புதுசா இருக்கு. நாங்க உண்மைக்கு நுவரெலியா போகணும்னு சொன்னா இந்த ரோட்டால போயிடுவோம். இந்த லைனுக்குள்ள ஓ இந்த லைனுக்கெல்லாம் இறங்கி நடந்து பாக்குறேன்.
ஆ என்ன உள்ளுக்கு இறங்கி நடந்து பாக்குறீங்க?
இந்த இறங்கி நடந்து பார்த்ததுல கொஞ்சம் தெரியுது. அப்படி எங்கால வந்தோம்னு சொன்னா ஒரு அழகான சர்ச் ஒன்று இருக்கு வேறங்க. நல்ல வடிவான ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த கண்டியில நடந்து போய் இங்க வெளிநாட்டுல நடந்து போற மாதிரியே ஃபீல் ஆகுதுங்கோ. என்ன சொன்னா இடங்களெல்லாம் அப்படித்தான் இருக்குது. இந்த ஒவ்வொரு கடைகளையும் பாருங்க, அந்த வெளிநாட்டுல இருக்கிற கடைகள் மாதிரி தான் இருக்குது பாக்குறதுக்கு. இந்த எந்த கடையை பாருங்க, எல்லாம் அந்த வெளிநாட்டுல இருக்கிற மாதிரியே இருக்குது. இங்க எந்த கடையை பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. ஒவ்வொரு கடையும் அந்த வெளிநாட்டுல இருக்கிற ஃபீல் தந்து கொண்டு இருக்குது. தாய்லாந்து வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்போம். தாய்லாந்து ஸ்ட்ரீட் மாதிரியும் இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த எல்லாமே இருக்கு. இந்த கடைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா உடுப்புல இருந்து சகலதுமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். Can பேக்கண்டா can back, உடுப்புண்டா உடுப்பு எல்லாமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படித்தான் கடைகள் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா கூடுதலான வெள்ளைக்காரன் நிற்கணும். ஏதோ வித்தியாசமான பொருள் ஏதோ விற்கணும் போல, அதான் வாங்கி கொண்டிருக்கணும். ஏன்னா தெரிஞ்சு என்ன சாமான், கிழங்கு பொரி, அது கிழங்கு பொரி, மிச்சர் அதெல்லாம் வாங்கி கொண்டு நிற்கணும். நாங்கள் வந்த நேரம் பார்த்து இப்படி அதாவது இன்றைக்கு போயா இருக்கிறது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ரெண்டாலும் பரவாயில்லை, Kandy டவுன் ஓரளவுக்கு அதை பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்குது. உண்மைக்கும் வழியா இருக்குது. நான் எதிர்பார்த்த விட உண்மைக்குமே வழியா இருக்குது. கடைகள் எல்லா கடைகளுமே திறந்திருந்தா இன்னும் பார்க்கறதுக்கு அழகா இருந்திருக்கும். என்னடாப்பா, ஆனால் நம்ம சிவப்பு போகையில சுந்தா சிவப்பு போகையில எல்லாரும் நடந்து போயினோம். அப்போ அவையோட சேர்ந்து நான் நடந்து போறேன்.
வீடியோ போட அடுத்த நாட்டுக்கு.
இந்த பாருங்க, இந்த லைனா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடங்கள் எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி வச்சு விற்று கொண்டிருக்கணும். இப்போ இரவு நேரம் தான். அந்த கரட்டுகள், வாழைக்காய், மற்றது ப்ரோக்கோலி, அந்த மாதிரி மரக்கறி எல்லாமே வச்சு இப்போ ஒரு ஆறு மணி இருக்கும் இந்த டைமுக்கு வச்சு விற்று கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது. பெரிய பேக்கரி ஒன்று தான், Sri Ramya hotel bakery, hotel and bakery என்று சொல்லி இருக்குது. நல்ல கடையில் பாருங்க, இந்த இங்கால கருவாடு எல்லாமே காய வச்சிருக்கணும். காய வைக்கல, கருவாடு எல்லாமே விற்று கொண்டிருக்கணும். நாங்கள் இந்த இடத்துல இங்கே வந்து எங்கட வாகனத்தை நிப்பாட்டினாங்க. எங்கேன்னு தான் தெரியல, எங்க நிப்பாட்டினே தெரியல. அவ்வளோ அவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம். கபிலாசை கேட்டாங்க, கபிலாஸ் வாடா இறங்கி நடந்து போய் கண்டியை சுற்றி பார்த்துட்டு வருவோம்னு கேட்க, கபிலாஸ் சொன்னான் தென்னாலையில அதான் தான் சுற்றி பார்க்கலையாம், தான் காரை சுற்றி பார்க்க போறானாம் என்று சொல்லி காரைக்கு படுத்துட்டான். இங்கே ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் கடை ஒன்று இருக்குது. இருண்டுட்டுது, இருளாட்டி இன்னும் வடிவாக காட்டியிருக்கலாம் இந்த இடத்த. என்ன கபிலாஸ் காரை சுற்றி பார்த்துட்டியா? வடியா பார்த்துட்டியா? என்ன கலர் கார்? வடியா இருக்கு என்ன? அப்ப எங்கட பயணத்தை பற்றி என்ன சொல்றீங்க கபிலாஸ்?
பயணம் வந்து நல்லபடியாக போய்கொண்டிருக்குது.
ஆ ஆ
எந்த வித பிரச்சனைகளும் இல்லாமல்.
போய்கொண்டிருக்கு நல்லபடியா. என்ன எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையோ?
பிரச்சனை இல்லை. பிரச்சனைகள் வந்து வந்தாலும் பிரச்சனைகள் இல்லாத மாதிரி போய்கொண்டிருக்கு.
பிரச்சனை இல்லாம போய்கொண்டிருக்கு. ஆனா இன்றைக்கு வந்த அலுவல் நடக்கல, அப்படி நாளைக்கு நடக்கும்னு நம்புறோம். அப்ப சரியானு சொல்லி போட்டு ரூமு போயிட்டு அப்படி இங்கால Kandy நகரத்தை பார்ப்போம்னு சொல்லி போட்டு Kandy நகரத்துக்கு வந்தா பேருந்து
கண்டியில இரவு எப்படி இருக்கும்?
இரவு வாழ்க்கை என்ன கண்டின்ட்டு Kandy இரவு வாழ்க்கையை சுத்தி காட்டு விட்டுவோம்.
ம்
காட்டுவோமா?
ஓ இப்போ இர இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் இதில் நாங்கள் போகிறதுக்கு இடையில ஃபுல்லாக இருந்துரும்.
இப்ப இரவு வாழ்க்கை தானே, இன்னும் இன்னும் டைம் போகணும். ஒரு மூன்று மணி தேலம் நாலு மணி தேலம் போனா அப்புறம் Kandy இரவு வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு சொல்லி காட்டலாம். இப்பதான் நேரம் ஆறு மணி ஆகுது.
லைட் என்ன
அப்ப இரவு வாழ்க்கை காட்டிடலாம். அது
பன்னெண்டு மணிக்கு கண்டியில் நடந்தது என்ன நடந்தது அப்படி பன்னெண்டு மணி அளவில் கண்டியில் நடந்தது என்ன?
எப்படி இருக்கும் நடந்த சம்பவம்? கண்டியில் நடந்தது என்ன? நாய் நடந்துச்சுது, பூனை நடந்துச்சுது.
அந்த ம் திக் திக் நிமிடங்கள்
திக் திக் நிமிடங்கள் நல்லபடி. அப்படி நான் முன்னுக்கு இன்டர்வியூல போட்டு விடுறேன் தெரியுது. இரவு நேரம் பன்னெண்டு மணி போல Kandy எப்படி இருக்கும் Kandy நகரம்?
Kandy எப்பயுமே அந்த டவுன் எல்லாம் வானம் ஓடிக்கொண்டு தான் இருக்கும்.
இருட்டா இருக்கும்.
ஏன்னா நுவரெலியாக்கு போற பாதை இருக்கு தானே இதுல, அப்ப வாகனங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஆ அப்ப அந்த கொழும்புல இரவு நேர வாழ்க்கை வித்தியாசம் சொல்லுங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா இங்க?
அங்க மாதிரி இங்க பெருசா இல்லையடா. Kandy கொஞ்சம் கலாச்சார இடம் தானே, அப்ப அது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ ம்
அதுதான் பிரச்சனை.
இப்ப கொழும்புல எல்லாருமே வாழுவேனா இங்க?
அது பிரச்சனை இல்லை, அது நல்ல விஷயம்.
ம் நல்ல விஷயம். இங்கால பாருங்க, இரவு நேரம் தான் ரெண்டாலும் ஆக்கள் இந்த இன்றைக்கு தானே லீவு. ஆகையால கூடுதலாக அந்த சிங்கள உறவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நாள் லீவு கிடைச்சாலும் அப்படியே வேனை பிடிச்சோண்டு வடக்கு மாநிலம் இங்கே வந்து விடு. நம்ம என்ன முந்தி தான் வடக்கு மாநிலத்துக்கு வர்றதுக்குன்னு பயப்படுறவன் என்ன? அப்படியே ஏன் பயப்படுறவ?
இப்ப எல்லாரும் வந்துருவாங்க. இந்த விடிய விடியன்னு சொன்னா இல்ல, அந்த கடைக்காரர் யாழ்ப்பாணக்காரர்கள் இப்ப வந்து சாப்பிட்டு போன தம்பி என்ன
ஏன் பயப்படுறவன் முந்தி?
முந்தி பயமடா சிங்களாக்கள் முந்தி அந்த பழைய காலத்துல இருக்குதானே பிரச்சனையெல்லாம், இன்னும் அந்த பழைய ஆக்கள் அது வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் எனக்கு.
பிரச்சனைகளுக்காண்டியோ.
ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சம் இப்ப நீங்க நாங்கள் வீடியோக்கள் போட போட எனக்கு கொஞ்சம் தெரியும். இப்ப கொஞ்சம் மெது மெதுவா
ம் நடந்த பிரச்சனை காரணம் அரசியல் என்ன, மக்கள் ஒன்றுக்கும் காரணம் இல்லை,
மக்கள் எல்லாரும் ஒன்றுமையா தான் இருக்காங்க.
அரசியல் தான் ஏதோ சம்பவம் செய்து விட்டு.
சரி, அது வேண்டாமே,
ம்
எங்களுக்கு நம்மளுக்கு வேண்டாம் அது.
நம்ம வந்து
நாங்கள் வந்த வேலையை பார்ப்போம். எங்களுக்கு எங்களுக்கு நாங்க மக்களோட ஒன்றிணைந்து வாழுவோம்,
எங்களுக்கு அதுவே போதும்.
அதுவே போதும்.
எங்கட அவர் இல்லாத நல்லதுக்காண்டி தானே போராடினவர்.
ஓ அது சரி.
சரி ஓகே, நாங்கள் அதுகளை பற்றி காய்ச்சா எங்களை தூக்குறதுக்கு கன பேர் பார்த்து கொண்டு இருப்பினோம்.
பிறகு
நாங்கள் நோவல போவோம் என்ன. இங்கே வேறங்கோ என்ன இது வாகனமுடா அப்பா, அது வடிவா இருக்கு வாக்க.
ஆனா
மிக்சி மிக்சி பஜ்ரோ
பஜ்ரோ இல்லை இது
பஜ்ரோ இடையில ஒன்று அடிச்சவங்க.
வடிவா இருக்காண்ணா வாகனம் வித்தியாசம் இருக்கு, அகண்டு இருக்கு பாத்தீங்களே ரெண்டு கரையும்.
இது வடியா இருக்கா?
அந்த என்ன மாதிரின்னு சொன்னா பாக்குறது இருக்குன்னு சொன்னா பானை என்ற தேப்பில இருக்குது, அகண்ட பானை இருக்குன்னு தானே அதே மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. மேல மூடி எம்பச்சு விட்டா சரி
அருமையா இருக்கு.
அருமையா இருக்கும் என்ன. இரவு நேரம் உண்டாலும் இந்த ரோட் பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல சனப்பழக்கமா தான் இருக்குது. இந்த லைட் எல்லாம் போட்டு பாக்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது.
இது வந்து எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ
இது வந்து இன்னும் கொஞ்சம் கூட லைட் கிடந்துச்சுண்டா அந்த எல்லா சைட் நாங்க போயக்குள்ள எப்படி இருக்கு அத மாதிரி இருக்கு.
ஓ அந்த அந்த மாதிரி இருக்கு.
நானும் அதுதான் சொல்ல வந்தேன், எல்லா சைடு தான் சொல்ல வந்தேன். நான் நான் டக்குன்னு என்ன சொல்ல வந்தேன் நான் நினைச்சேன்னு சொன்னா வாங்க எல்லைக்கு போவோம்னு சொல்ல நினைச்சேன். வேண்டாம் வேண்டாம், வீட்டை போகணும், வேலைகள் எனக்கு இருக்குது.
வெள்ளைக்காரர் எல்லாம் தெரியணும்.
ம் இப்ப எல்லைக்கு போறேன்டா எவ்வளவு நேரத்துல போய் முடிக்கலாம்?
எல்லைக்கு மூணு மணி தானே சொல்லு.
இப்படி எல்லைக்கு மூன்று மணி போ
வேண்டாம் நுவரெலியா போய்
நுவரேலியா போகலாம் பக்கத்துல. ஆனா இரவுல நுவரேலியா போய் பிரயோசனம் இல்லை.
இல்ல இரவுல போய் நான் ஓட இல்லை.
வியூ பார்க்கல, வியூ பார்க்கல.
அது என்ன வானம் என்ன விளாண்டு என்ன
டிரைவர் மேல ஓடுறவங்க தானே இரவையில.
டிரைவர் மாதிரி ஓடுவாங்களா?
டிரைவர் மேல
அப்ப நாங்கள்
நீங்க இப்ப பழகுறீங்க, ஓடுங்க கொஞ்ச நாளையில.
கொஞ்சம் நல்லா ஓடுவோம் என்ன.
ஃப்ரெண்டு எல்லாம் உங்களுக்கு தான்.
நுவரெலியால எல்லாம் நாங்கள் இப்ப நின்று பார்த்து கொண்டு இருக்கல என்ன வளைவில் இல்லையா என்ன?
வளைவுல எல்லாம் நின்று ஓடிக்க கூட இடம் கொடுத்துட்டு பின்னுக்கு வர வரதுக்கு இடம் கொடுக்கணும்.
அதான்
இல்லாட்டி
ம்
ஒரு தடவை
குட்டிக்காரன் வழியா ஓடுவீங்களா நீங்க?
இந்த நான் அப்போ உங்கட நாங்க இப்ப ஒரு இப்ப ஒரு ரூம்ல தங்கி இருந்த நாங்கள் அந்த ரூமில
ஆனா நாங்க சும்மா வலிக்கிட மாட்டோம், வலிக்கிட்டோம் ரூமுக்கு போற என்ட்ரன்ஸ் இந்த வெள்ளைக்காரர்.
இறக்குறது நினைக்கிறதும் ஏத்துற நினைக்கிறதாலும் வாழ்க்கை வெறுக்கும். வெள்ளக்காரர் தானே?
ஓ
போட்டும் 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 போடுங்க போட்டும் போட்டும் போட்டும்.
எல்லோ கிராசிங் எல்லோ போகணும், எங்க போறீங்க அவையோட நாட்டுல அதெல்லாம் என்ன செய்யணும்.
அது ஜெலோ கோட்டில் போகணும். இப்ப ஜெலோ கோட்டு வெள்ளை
இப்ப இது இப்ப இதுதான் சீப்ரா லைன்.
வெள்ளை கோடா மாத்தினா ஜெலோ கோட்டை ஏன் மாத்தின கலர் இல்லையண்டோ?
இப்ப அதான் அதுக்கு சொல்ற சீப்ரா லைன். வெள்ளை கலரா நல்லா பிரதிபலிக்கும் தூரத்துல இருந்து.
ம் ஜெலோண்டா தானே வித்தியாசம் தெரியும்.
ஜெலோ கொஞ்சம் மங்கிற மாதிரி இருக்கு, இரவில தெரியாது.
ம் இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கணக்கு சைவ கடைகளும் இருக்கு. என்ன தமிழர்கள் கடைகளும் கணக்கு கண்டியில கணக்கு கடைகள் இருக்கு.
ஓ இருக்கு சரி. தமிழாக்கள் இருக்கு என்ன தானே
நாங்க பார்த்த வரைக்கும் கணக்கு தமிழ் பேர்கள் பார்த்துட்டோம். Queen hotel Kandy, Queens hotel, Queens hotel யூனிக்கான ஏரியா.
Queens hotel. இது ஒரு இது யுனிக்கான ஏரியா. இதுல இருந்து போட்டோ எடுக்கிறவங்க எல்லாரும் வந்து
ம் தாஜ்மஹால் என்ன தாஜ்மஹால் இல்ல, இது எங்க இருக்குது? என்ன பேர்?
தலதா மாளிகை என்ன இருக்கு
தலதா மாளிகை. இந்த பக்கம் தலதா மாளிகை இருக்குது.
தலதா மாளிகை.
ஆனா கூடுதலா வெள்ளைக்காரர் தான் தெரியும் இந்த பக்கம் இல்லை என்ன?
வெள்ளைக்காரர் தெரியறதை விட வெள்ளச்சட்டையோட தெரியும் எல்லாரும்.
அடே அவையில் வெள்ளச்சட்டியோட இருந்தா கூடுதலா தெரிவினம்.
அவன் வந்து அந்த கோயில் ரெண்டே போயாலோ போயாடே அவன் வெள்ளோடு போட போயிட்டு அங்க புத்தருக்கு போய் கும்பிட்டுட்டு வருவீங்க.
அதான் ம்
அவன் போயா வந்து ஸ்பெஷல் டே.
புத்தர். ம் ஆனா நல்ல கிரௌடான டைம்ல வந்திருந்தா இன்னும் நல்ல வடிவா Kandy டவுனை பார்த்துருக்கலாம் போல என்ன?
கிரௌடான டைம் கார்ல போக கூடாது, நடந்துதான் போகணும்.
நடந்து Kandy டவுனுக்குள்ள எத்தனையோ சந்தை சந்தை இருக்கு, மீன் சந்தை இருக்கும்.
நடந்து தெரியணும். நம்ம உள்ளுக்கு இருக்கு.
நாங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிறது மட்டும்தான்.
இது ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் சரியா?
ஆ கேசிசியா
இது ஓ Kandy சிட்டி சென்டர். இது வடிவா இருக்கும் தெரியா?
இப்ப என்னன்னு சொன்னா இப்பயோ இப்ப என்னத்தை பாக்குறது?
போமா போமா போறோங்க வெயிட்.
நாங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற எல்லாத்தையும் கூடுதலா காட்டிட்டோம். வெளி மாவட்டங்கள்ல ஃபுல்லா இறங்கி காட்டல என்ன?
அப்ப இது காட்டுவேன்.
இங்கேயும் மீன் சந்தை இருக்குது, இங்கேயும் சந்தையில இருக்குது, எல்லாமே இருக்குது.
எப்படி வலிக்கணும்டா, கேஸ் அடுப்பை வாங்கி பின்னுக்கு வச்சுட்டு உடுப்பை வாங்கிட்டு ரெண்டு கம்பியை மேல கட்டி போட்டு உடுப்பை காய போட்டுட்டு வலிக்கிடுவோம்.
நான் நினைச்சேன் சேட்டெல்லாம் அயன் நான் நினைச்சேன் சேட்டெல்லாம் அயன் பண்ணி வலிக்கிறோம்.
அப்படி வலிக்கிறோம்.
நல்ல காமெடி.
இன்னொரு சொல்லிட்டு அடுத்தது
என்ன மட்டும் சொல்லட்டே, இந்த இந்த ஏத்தத்துல இருக்குல்ல, இந்த ஏத்தத்துல தான் தக்காளி இருக்கா ஆட்டோ, அந்த ஆட்டோ ஏத்தி திருப்பைக்குள்ள தட்டுப்பட்டது.
சரி தட்டுப்பட்டது. அவர் அவன் பக்கத்துல பக்கத்துல போய் ஓடுவான். சொல்ல சொல்ல
தக்காளியா ஏன் கொஞ்சம் இடைவெளி விட்டு ஓடுகிறது.
ம் போலீஸ்
சின்னனா நோமல பெருசா இல்ல சின்னனா. போலீஸ் அண்ணா வார எங்கள ஒரு பிள்ளையும் இல்லை நாங்கள் போவோம் தண்டவாள. போலீஸ் அண்ணா தண்டவாள போகட்டும்,
அவர் சண்டை வரல போவார்.
நாங்க எங்களை வாழவோம்.
அது என்ன கார் போலீஸ் சேர்ண்டு நேசமா
போலீஸ் ஐஹுண்டாய்
அது என்ன ஸ்வீட் ஆடுமோ?
ஐஹுண்டாய் வந்து இவங்கடா கொரியன் காரடா.
ஸ்வீட் ஆடுமோ இல்லையே?
இல்லை அது நல்ல
ஆ
அது பார்க்க எனக்கு சிவனொளி பாத மேல லைட் எரியிற மாதிரி கிடக்கு மேல,
கார் ஏதா தாதா
ஓ அது சிவனொளி லைட்டு.
அதே மாதிரி தான் கிடந்த இதுல தொங்கல்ல இருந்து பாக்க அந்த கூரை.
ம் இங்கே பாருங்க ஆக்களை எல்லாமே படிக்க போயிட்டு வந்து நிற்கணும் போல என்ன? ஆ படிக்க போட்டு வந்து நிற்கணும் போல என்ன?
கிளாஸ் லைட் எல்லாம் கிளாஸுக்கு முடிஞ்சு அடுத்த பஸ்ஸுக்கு வெயிட்டிங்.
ஆ ஆ
தூரத்துல இடங்கள் தானே மெல்ல தானே கொஞ்சம் டிலே ஆகுறது பிரயாணம்.
ஓ அதாவது இப்போ வரைக்கும் அஞ்சு மணிக்கே கிளாஸ் முடிஞ்சிருக்கும், வாரத்துக்கு ஆறு மணி ஆயிடுது என்ன?
இங்க நீ வீட்டுக்கு
Prison park restaurant.
இந்த இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துட்டீங்களோ, பழையாத்து கட்டுற மாதிரி இருக்குது என்ன?
பிரிசன் சொன்னா ஜெயில் இல்ல.
ஓ பிரிசன்டா இதுக்குள்ள பிரிசன் தானே இப்படி இருக்குடா. அந்த போகம்பர ஜெயில், அது அதான் அந்த இடம் போகம்பர ஜெயில்.
ஓ இதான் அந்த ஜெயில், போகம்பர ஜெயில்.
ஆ என்ன இருக்கு போகம்பர ஜெயில்.
இதுக்கு ரெஸ்டாரண்ட்டும் போட்டுட்டாங்களா?
ஆ அதை இப்ப சின்னமன் கார்டனுக்கு கொடுக்க போறாங்க, கொடுத்துட்டாங்க.
இப்பதானே சுரந்தவங்கள என்ன அது?
ஆ இது இப்ப இப்ப இந்த சிறைச்சாலையில ஒருத்தர் இல்ல ஆட்கள், அது அதை வச்சிருக்காங்க.
இந்த வருஷம் போன வருஷம் ஆ ஆ போன வருஷம் அப்படித்தான் திறந்தவங்களே நான் தெரிஞ்சு.
இப்ப இப்ப என்ன செய்ய போறாங்கன்னா அந்த இடத்துல ஹோட்டல் கட்ட போறாங்க.
ஹோட்டல் கட்ட போறாங்களா?
அந்த சிறைச்சாலை இடத்தை மாத்திட்டாங்க.
இது அந்த அந்த டைம்ல கணக்கு கைதிகளை இங்க தானே கொண்டு வந்து போட்டது என்ன?
போகம்பர ஃபேமஸ், பழைய ஆட்களுக்கு தெரியுமாடா போகம்பரன்றாங்க.
ம்
அதுவும் Kandy டவுனுக்கு இருக்கு ஜெயில்.
ம் டவுனுக்குள்ள இருக்கிற ஜெயில் நடந்துருக்கீங்க அவங்கள மாதிரி காசு.
அது எப்படி நடந்து தெரியும் நம்ம
நடந்தது ஜன்னல்ல அதுக்கு பெம்பளை.
நடந்து தெரியலாம் தான்.
அடே நீ சொன்னேடா ஒரு பிளான், அந்த பிளான் படி வந்தோம்னு சொன்னா நீ நூறு கிலோவுக்கு ரெடியா இருக்க மாதிரி.
ஓ நல்ல பிளான். ஆனா அது
இதுல என்ன பிளான்?
ஒரு பிளான் இல்லை, சும்மா யாராவது ஒரு பிளான் இல்லை அது.
நாங்க என்ன மாதிரி டீம்னு சொன்னா என்னன்னு சொன்னா நாங்க நல்ல கதை சொல்லுவோம், நல்ல பிளான் ஒன்று போட்டு அந்த பிளானுக்கு அந்த இதுல எக்ஸிக்யூட் எல்லாம் ஆகிடும்.
ஆனா அதை நிறைவேற்றல
அஞ்சு நிமிஷம் தான் அந்த கதை, அஞ்சு நிமிஷம் முடிய வேற ஒரு கதை வந்துவிடும், பிளான் கேன்சல் ஆகிடும். அது கேன்சல் ஆனது தெரியாத மாதிரி கேன்சல் ஆகிடும்.
பிளான்.
ம் நாங்க அப்படி ஒரு பிளான் போட்டதே ஞாபகம் இருக்காத மாதிரி கேன்சல் பண்ணுவோம்.
அப்படிதான் டீம். அப்படி எத்தனையோ பிளான் போட்டுட்டு நாங்க உடனே கேன்சல் ஆகிடும். அது நாங்க பிளான் போடுறோம் இல்லையே, போட்டா நடக்காதுன்றது பிளான் தான்.
அப்ப நீங்க வாழ்க்கையில பிளானே போடாதீங்கடா. அப்படி என்ன நல்ல
இந்த இதுல ஒரு சாப்பாடு கடை இருக்கு, சாப்பாடு கடையா
அட போய் சாப்பிடுவோமா?
சாப்பாடு கடை இல்லை,
சாப்பிட்டு போவோம்.
கட்டிட்டு கொண்டு போவோம்.
என்ன
இந்த இதுல சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. இதுல
அது பேக்கரி, பேக்கரியோ சாப்பாடு கடை ஏதோ உண்டு.
சாப்பிட்டு போவோம். என்ன முன்னுக்கு நிறைய கடை இருக்குதா?
நானா கொண்டு போனா தானே அந்த சாப்பாடு ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும். என்ன சாப்பிட்டு போ.
எங்களுக்கு என்ன ஒரு வழக்கம் இருக்கு, சாப்பாடு கடை நல்லமன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் தூர தூரத்துல நல்ல கடை கிடக்கு, இன்னும் கொஞ்சம் தூரத்துல நல்ல கடை கிடக்கு, நுப்பாட விட
கடைசியா
அதான் நடந்தது.
மாட்டோம்.
கடைசியா கொண்டு நிப்பாட்டுறது எங்கேயாச்சும் ஒரு ஊத்த கடை,
ஒரு அழுகல் கடை, அழுகல் கடையில நிப்பாட்டு.
ஓ ஆளுகள் கடையில
அழுகல் கடை
இந்த இதுல நல்ல கடையில நடக்குது.
நுப்பாடி விட்டுருவோம், நுப்பாட்ட மாட்டோம்.
ஆ நிப்பாட்டது இல்ல.
அப்படிதான் நாங்க ஒரு டீம், நீங்க பார்த்து நுப்பாட்டுவோம்.
நீங்க பார்த்து நிப்பாட்டுங்க. பெரிய கடையால நிப்பாட்டாம கொஞ்சம் கணக்கார கடையா பார்த்து நிப்பாட்டுங்க.
அம்மாச்சி மாதிரி.
ஒரு அம்மாச்சி மாதிரி கொஞ்சம் பட்ஜெட்டு.
அம்மாச்சி மாதிரி கடை ஒண்ணுக்கு இருக்கு.
அந்த இதான் பாத்தீங்கன்னு சொன்னா Kandy தேசிய வைத்தியசாலை Kandy, அதாவது ஜெனரல் ஹாஸ்பிட்டல்.
என்ன
ஜெனரல் ஹாஸ்பிட்டலை தாண்டி தான் நாங்கள் இப்ப போய் கொண்டிருக்கிறோம் சகோதரங்கள். பாருங்கோ என்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லி. யாழ்ப்பாணத்தை மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல் தானே என்ன?
ம் படங்கள் எல்லாம் அங்கே இருக்கு சிவர்கள்.
ம் குரங்கெல்லாம் ஓடுது. இஞ்சாலையும் ஹாஸ்பிட்டல் கட்டுறது தான் கட்டி கொண்டு இருக்கணும் போல. வடிவா தெரியல எனக்கு தெரிஞ்ச. Kandy நகரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சாப்பாடு கடைக்கு சாப்பிட வந்திருக்கிறோம். இந்த கடையில நாங்கள் இப்ப சாப்பிட போறோம். இதுல பாருங்க கடை எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு என்ன வேணும் சாப்பாடு? சூடா சூடா பராட்டா வேணும். பராட்டா
கறி எவ்வளவு இருக்குண்டு?
பராட்டா
பார்க்க ஆசையா தான் இருக்கு. இல்ல அது கறிகள் எல்லாம் பார்க்க என்ன எல்லாம் பொரிச்சு தான் வச்சிருக்கேன் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும். டெவலோ வெண்டை இரவு சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னா பராட்டா சாப்பிடுறோம். ரொட்டி ரொட்டி ரொட்டியும் காணமும் பருப்பும்.
நல்லா இருக்கு சாப்பாடு, நல்லா இருக்கு. ரூமுக்கு போய் கொண்டிருக்கோம். ரூம் பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரு பள்ளத்துக்குள்ளான்னு இருக்குது. அந்த பள்ளத்துக்குள்ள இறக்குற நினைச்சாலே தலையடியாக தான் இருக்குது. பாப்போம் என்னன்னு இருக்கிறான். பள்ளம் வந்துட்டு போல. இல்லை இல்லை, என்ன கொஞ்சத்துல வந்துடுவேன் அந்த பள்ளம்.
இல்ல இல்ல இன்னும் வேற ஆ, இனிதான் வேற போகுது.
பள்ளத்தை பார்த்தாலே அப்படி ஒரு கடும் பள்ளம் மட்டும் பாருங்க காட்டுறேன். அட அட ஆ வந்துட்டு வந்துட்டு இந்த பள்ளம் ரோட்டை காணையில பள்ளத்தை பாருங்க.
அதான் நான் ரோட்டே காணும்.
இந்த பாருங்க, இதுதான் அந்த பள்ளம். பார்க்க ரோட்டு மாதிரி இருக்கும், ஆனா பெரிய ஒரு பள்ளம். உங்க
அபிலேஷ் பயந்து போனான் தெரியுமா ஓ முதல்ல ஸ்டார்டிங் வந்தோன்னா எல்லாரும் பயந்துட்டீங்களா?
என்ன விழுகிற மாதிரி எல்லாம் கிடக்குது. பய பயப்படாம எப்படி ஐயா, பயப்படாம எப்படி? ஆ இப்ப எங்களுக்கு புதுசுதான் இப்படியான பள்ளங்கள் இல்ல.
ஐயோ ஐயோ. அப்ப நுவரெலியா போய் ஓடணும் மேடா இன்னும்.
அது நேரில் யாரதுல போவோம். இப்ப எங்களுக்கு இஞ்சி ஓடினா காணும்.
லைட்டை கண்ணுக்கு அடிக்க டிரைவருக்கு குழம்ப போகுது.
டிரைவருக்கு கண் தெரியுதா உங்களுக்கு?
அத இப்ப உள் ரோட்டுன்னு விளையாடிக்க கொஞ்சம் இப்ப இருக்கு, மெயின் ரோட்ல போய் லைட் அடிக்காங்க.
மெயின் ரோட்ல நாங்க அதான் பார்த்து அடிச்சு நாங்கள் உள் ரோட்ல. சரி, இப்போ அந்த என்னத்துக்கு. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்றோம். பாய் பாய், சந்திப்போம்.